இந்தியாவில் வந்து ஒரு மொழி பேசப்படல. ஹிந்திங்கிறது ஒரு ஹிந்தி கிடையாது. இத்தனை இத்தனை மொழிகள் சேர்ந்தது தான் ஹிந்தி. ஹிந்திக்கு இடையில இவங்கெல்லாம் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு தனி மாநிலம் கொடுக்காதனால அவங்க காணாமல் போயிட்டாங்க. திராவிட மொழி குடும்பம் இல்லை தமிழ் மொழி குடும்பம் தான் இவங்க தான். இவங்க இங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து மொழி அழிஞ்சு போச்சு. இதை வந்து முத முதல்ல வந்து உங்களுக்கு 1800களில் வந்து 1911 சென்சஸில் வந்து எல்லாத்தையுமே ஆரியர்கள்னு அவங்க கணக்கு எடுக்கலை. அவங்க எடுத்த கணக்கு வந்து இந்த இடத்துல வாழ்ந்தவங்களை மட்டும்தான் வந்து இந்தோ ஆரியன்ஸ்னும், இந்த உத்தரப்பிரதேஷ், பெங்கால் இந்த பிளேஸில் இருக்க இந்த எல்லாத்தையும் வந்து ரியோ திராவிடியன்ஸ்னு அவங்க கணக்கு எடுத்திருக்காங்க. சைத்தியோ திராவிடியன்ஸ்னு எடுத்திருக்காங்க. இங்கே உள்ளவங்களே அதை போல் வந்து அவங்க எடுக்கலை, ஆரியன்ஸ் கணக்கில் எடுக்கலை. அதுக்கப்புறம் அது எந்த மாற்றம் நடந்துச்சுன்னு தெரியல. லிங்குஸ்டிக் வந்து ஜெனட்டிக் டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு. இது RB1 genetic. இது வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் கிடையவே கிடையாது. வேணால் பெங்காலில் கொஞ்சம் மக்கள் வேணால் வாழலாம். உலகத்தில் அதிகமாக உயரமான மக்கள் வாழ்கிற இடம் இந்த பகுதி தான், ஸ்காண்டினேவியன் பகுதி. அதோட genetic I and N. Indus Valley, Indus வேலியோட கடைசி பாயிண்ட் டைமாபாத், நம்மளுக்கு இப்போ ரொம்ப பக்கத்தில் இருக்கும், மகாராஷ்டிராவில். 1700களில் அழிஞ்சு போச்சு அந்த பகுதி. BC 1700. M20 தான் இது வந்து இங்கேயும் இங்கேயும் தான் வந்து ஆரிஜின் சொல்கிறாங்க. இந்த மூணு பிளேஸ் தான் ஆரிஜினாக இருக்குது. இது வந்து நம்ம தென்கிழக்கு ஆசிய தொடர்பு, திபெத்திய தொடர்பு. இவங்க வந்து தமிழகத்தில் ஒரு 3-4% வேணால் இருக்கலாம். அங்கேருந்து அங்கே வந்தாங்க இந்தியாவுக்கு. எப்படி வந்து அங்கேருந்து மக்கள் இங்கே வந்த மாதிரி இங்கே போன மக்கள் வந்து திரும்பி இந்தியாவுள்ள வந்திருக்காங்க. austroasiatic tibetoburmese people வந்து இந்த பிரிவை சேர்ந்தவங்க. ஏன்னா வடகிழக்கு இப்போ பகுதிகளில் வாழ்கிற எல்லாருமே வந்து உங்களுக்கு அந்த பகுதி அந்த மக்கள் தான். அதை போல் வந்து ஒடிசா, ஜார்க்கண்ட், பெங்கால், நேபாள், இமாச்சல் பிரதேஷ், லடாக், சிக்கிம், பீகார், பெங்கால் இந்த பகுதிகளில் அவங்க அதிகமாக இருக்காங்க. இது இந்தியாவில் உள்ள மைட்டாகாண்ட்ரியல் டிஎன்ஏ எக்ஸ். எந்தெந்த பிரிவு எந்த பகுதிகளில் அதிகமாக வாழ்றதுன்னு. தமிழகத்தில் வந்து அதிகமாக இந்த இது. அடுத்து எஃப் சொன்னீங்கல்ல, எஃப்ல இருந்தால் இந்த பிரிவு எல்லாமே வந்துச்சு. எஃப்ல இருந்து எஃப்ங்க ஒரு மனித குழு வந்து ஆப்பிரிக்காலேருந்து வெளியில் வந்துச்சு. அதுல இருந்து இத்தனை பிரிவுகள் பிரிஞ்சிச்சு. சில இருந்து இத்தனை பிரிவுகள் கிடையாது. எஃப்ல இருந்தால் உலக மக்கள் தொகை 80% மக்கள் இந்த பிரிவை சேர்ந்தவங்க தான். 50,000 வருஷங்களுக்கு முன்னாடி, 55,000 60,000 வருஷங்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருந்தால் திரும்பி போயிருக்காங்க அவங்க. இதுல இருந்தால் எல்லா மக்களுமே உருவாகி. ஏன்னா எஃப் வந்து இங்கே ஆரிஜின் வந்து அங்கே கிடையாது. எஃப் ஆரிஜின் southindia தான். அங்கே இல்லவே இல்லை. எஃப் எங்கேயுமே இல்லை, சாம்பிளே இல்லை. எஃப் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த ஏன்சியன் சாம்பிள் இருக்குது.